சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், உன்னில் உண்டு சொர்க்கம்.
மாமி,
யாரும்மா நீ?
நான் ராஜ்குமார் சார் வீட்டில் வேலை பார்க்குறேன்.
என்ன விஷயம்?
மீனாம்மா உங்களை வர சொன்னாங்க.
என்ன ஏதுன்னு விவரம் ஏதாவது சொன்னாளா?
இல்ல, அதெல்லாம் ஒன்றும் சொல்லல.
இப்ப என்னால வர முடியாது, நாளைக்கு வந்து பாக்குறேன்னு சொல்லு.
இல்ல மாமி, ஏதோ அவசரமான விஷயம்தான் நினைக்கிறேன். நீங்க உடனே போய் பார்த்தா நல்லா இருக்கும். ஏன்னா நான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன். அதனால நீங்க சொன்னதை திரும்பி போய் சொல்ல முடியாது. நீங்க இப்பவே போய் பாத்துருங்க மாமி.
சரி சரிம்மா, நான் போய் பாக்குறேன். என்னடி புது குழப்பம்?
என் நிலைமை யார்கிட்ட சொல்லி அழறதுன்னு எனக்கு தெரியல. அதனால தான் நான் உங்களை வர சொன்னேன். என்னோட வாழ்க்கையே ஒரு போராட்டமாவே இருக்கு. இதுக்கு நீங்க என்னை திருப்பதிலேருந்து காப்பாத்தி கூட்டிட்டு வராம அங்கேயே விட்டுருக்கலாம்.
ஏண்டி இதுக்கு போய் நீ கவலைப்பட்டு இருக்க? அவன் சொல்றதெல்லாம் உண்மையா இருந்தா தானே நீ பயப்படணும். அவனை முன்ன பின்ன பார்த்தது இல்லைங்கிற, அவனும் ஒன்னும் தப்பா நடந்துக்கலங்கிற. அதனால நேக்கு என்ன தோன்றதுன்னா, அவன் சொத்துக்கோ பணத்துக்கோ ஆசைப்பட்டு தான் வந்திருக்கிறான், ஏதோ திட்டத்தோட தான் வந்திருக்கான். ஏன்னா ராஜ்குமார் சார் சொத்தையெல்லாம் உன் பேர்ல எழுதி வச்சதை தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்திருக்கிறான். மரியா கிட்ட சொல்லி அவனை நாலு தட்டு தட்டுனா எல்லாம் சரியா போயிடும்.
வேண்டாம் மாமி, அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுத்துடாதீங்க. வெளியில தெரிஞ்சா எனக்கு அசிங்கமா போயிடும். போலீஸ் கிட்டெல்லாம் போனா கண்டிப்பா இந்த விஷயம் பெருசா போயிடும். என் மனசுக்குள்ளேயே போட்டு அவஸ்தைப்படுறதை விட யார்கிட்டாவது சொன்னா தேவலன்னு தோணுச்சு. அதுக்காக தான் நான் உங்களை வர சொன்னேன். தயவு செஞ்சு இந்த விஷயத்தை வேற யார்கிட்டயும் சொல்லிடாதீங்க.
நீ சொல்றதும் சரிதாண்டி. நீ எதுக்கும் கவலைப்படாத, தைரியமா இரு. அவன் யாரு என்னன்னு கண்டுபிடிச்சு உண்டு இல்லைன்னு பண்ணிடலாம். நோக்கு நான் துணையா இருப்பேன், பயப்படாத, புரியறதா?
அது போதும் மாமி, நீங்க அடிக்கடி இங்க வந்துட்டு போங்க. எனக்கும் கொஞ்சம் தைரியமா இருக்கும்.
நான் நிச்சயமா வருவேன். வரட்டா?
ம்.
ஹோட்டல் பங்கஜ்.
வணக்கம். நீங்கள் எனக்கு ஒரு உதவி பண்ணணும்.
சொல்லுங்கள் சார்.
மிஸ்டர் கார்த்திக்னு உங்கள் ஹோட்டலில் ஸ்டே பண்ணியிருக்கிறதா சொன்னார். அவர் எந்த ரூமில் இருக்காருன்னு சொல்ல முடியுமா?
One minute sir.
Sir five nought five sir.
அப்படிங்களா? அவர் எவ்வளோ நாளாக தங்கிட்டு இருக்கார்?
ஒரு வாரமாக தங்கியிருக்கார் சார்.
இப்போ ரூமில் இருக்காரா தெரியுமா?
இல்லை, வெளியே போயிருக்கார் சார்.
அவர் அட்ரஸ் ஏதாவது கொடுத்துருக்கிறாரா? ஐ மீன் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கிறதா சொன்னார்?
Kiliyanur sir, Thanjavur district.
அவர் எத்தனை நாளைக்கு ரூம் எடுத்திருக்காருன்னு சொல்ல முடியுமா?
எத்தனை நாள் ரூம் வேணும்னு கேட்டேன் சார். அதுக்கு நான் ஒரு வேலையாக வந்திருக்கேன், அது முடியிற வரைக்கும் இங்கே தான் நான் இருப்பேன்னு சொன்னார் sir.
Thank you sir, so kind of you.
Hello, நீங்கள் யார் சார்? ஹலோ ஹலோ, யாருன்னு தெரில, ஃபோனை கட் பண்ணிட்டாங்க.
மணி, நாளை காலையில நான் கொஞ்சம் ஏர்லியா வெளியே கிளம்பி போயிடுவேன்.
ம்
ராமையாக்கு ஏதாவது பணம் தேவைப்பட்டா கொடு.
ஆ கண்டிப்பா. அதான் ஏற்கனவே சொல்லிருக்கே கவி, பெரியவர் எப்ப பணம் கேட்டாலும் கொடுக்க சொல்லி நான் அதை ஃபாலோ பண்றேன்.
குட். என்ன ராமையா, என்னமோ செலவுக்கு பணம் இல்லாம கஷ்டப்படுறேன்னு கேள்விப்பட்டேன். உனக்கு எப்ப பணம் வேணும்னாலும் மணியை கேட்டு வாங்கிக்கோ. நான் அவகிட்ட ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். நான் அனுபவிக்கிற சொத்தெல்லாம் உன்னோட தானே. நான் உனக்காக அது கூட பண்ண மாட்டேனா என்ன?
எனக்கு பணமெல்லாம் வேண்டாம்மா. பணத்தை வச்சுட்டு என்ன பண்ண போகிறேன்? ஆனால்
சொல்லு, ஏன் தயங்குற? வேற ஏதாவது வேணுமா?
இல்லை, நீ காலையில் எங்கேயோ வெளியில் போகிறேன்னு சொன்னியே, அபிராமி தானே பார்க்க போகிற?
ம், உனக்கு தெரியக்கூடாதுன்னு நினைச்சேன். ம், எப்படியோ கண்டுபிடிச்சிட்ட.
அபிராமி பார்த்து ரொம்ப நாளாச்சுமா. நானும் வரேன், என்னை கூட்டிகிட்டு போ.
நோனோ வேண்டாம். போன தடவை இதே மாதிரிதான் அடம் பிடிச்ச, சரின்னு கூட்டிட்டு போனேன். என்னாச்சு? அங்க அபிராமி உன்னை வெட்ட அருவாளோட வந்தா. இந்த தடவையும் அதே மாதிரி ஏதாவது விபரீதம் நடந்துருச்சுன்னா என்ன பண்றது? வேண்டாம்.
என்ன ஆனாலும் பரவாயில்ல, எனக்கு அபிராமி பார்க்கணும். அவள் என் கண்ணுக்குள்ளேயே இருக்கா.
இத பாரு, இந்த மாதிரி புரியாம பேசினாதான் எனக்கு கோவம் வரும். நீ நீ ஒரு கொலை பண்ணிருக்க. அது அபிராமியால வெளியே தெரிஞ்சா நீ ஜெயிலுக்கு போக வேண்டி வரும்.
நான் குலகாரம் இல்லைங்கிறத அபிராமிக்கு புரிய வைக்கணும்.
யோ, பைத்தியத்துக்கிட்ட போய் என்னையா புரிய வைக்க போற? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
கவிதா, கவிதா ப்ளீஸ், நான் உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேம்மா.
ஓ,
நான் ஒரு ஓரமாக இருந்தால் அவளை பார்த்துட்டு போகிறேன். நான்
ஐயோ, என்ன நீ அபிராமி பைத்தியமாவே இருக்க? இங்க பாரு, நீ என்னதான் குட்டிக்கரணம் போட்டாலும் நான் உன்னை கூட்டிட்டு போற மாதிரி இல்ல. தயவு செஞ்சு என்ன டார்ச்சர் பண்ணாத.
கவிதா, கவிதா.
அதான் அவ சொல்றால, அப்புறம் ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? போய் வேலையை பாருங்க போங்க.
என்னம்மா ஒரு ஃபோன் கூட பண்ணாம திடுதுப்புன்னு வந்துட்டீங்க?
ம், ஏதோ நினைச்சேன் வந்தேன். சரி, அபிராமி இருக்காளா?
ஆ, உள்ளதாம்மா இருக்கா.
இன்னும் இருக்காளா?
என்னம்மா அப்படி கேக்குறீங்க?
ஆ, அது ஒண்ணும் இல்ல. அந்த வைத்தியர் கொடுத்த குளிகையை சாப்பிட்டுட்டு இன்னும் பைத்தியமாதான் இருக்காளா, குணமாகலையாங்கிற அர்த்தத்துல கேட்டேன்.
நான் சொல்ற ஒவ்வொரு வார்த்தைக்கும் பல அர்த்தம் இருக்கும். அவங்கவுங்க லெவலுக்கு தகுந்த மாதிரி புரிஞ்சுக்கிறாங்க.
அதானே, என்னடா அது அம்மா இப்படி அபசுகனமா பேசுறாங்களேன்னு நினைச்சேன்.
ம், உன் லெவலுக்கு அவ்வளவுதான் புரியும்.
ஏமா அபிராமி குணமாயிட்டா என்னம்மா செய்வீங்க?
குணமாகட்டும், அதுக்கப்புறமா சொல்றேன். சரி வா, அபிராமியை பாப்போம். கதவை லாக் பண்ணி தானே வச்சிருக்கேன்.
ஆமாம்மா, நேற்று ராத்திரி பூட்டுனதுக்கு அப்புறம் திறக்கவே இல்லை. வாங்கம்மா.
ம்,
அபிராமி எங்க காணுமே? அம்மா எங்கம்மா காணோம்?
என்னம்மா விளையாடுறீங்களா? நீங்க தானே அவளை பாத்துக்கிறீங்க, இப்ப காணுங்கிறீங்க.
ஐயோ, எங்கேயோ தப்பிச்சு குப்பிச்சு போயிட்டாளா?
என்னம்மா விளையாடுறீங்களா? பைத்தியம் எப்படி தப்பிச்சு போகும்? நல்லா தேடி பாருங்க.
ஐயோ, நானும் உங்க கூட தானம்மா வந்தேன்.
அபிராமி,
ஐயோ, அங்க பாருங்கம்மா,
அடிப்பாவி!
அங்க பாருங்கம்மா, ஜன்னல் கம்பி வளைச்சு வச்சிருக்கு, தப்பிச்சு போயிட்டா போல இருக்க.
ஏய், நீ தானே அவளை தப்பிக்க விட்ட.
ஐயோ, என்னம்மா, நான் ஏம்மா அவளை தப்பிக்க விடுறேன்?
சொல்லு, உண்மையை சொல்லு.
அதனால எனக்கு என்ன லாபம்? என்ன போய் சந்தேகப்படுறீங்களே?
அப்ப எப்படி அவளால அந்த ஜன்னல் கம்பியை வளைக்க முடியும்?
பைத்தியத்துக்கு வெறி வந்தா பத்தாள் பலம் வந்துருமா? ஆ, நான் என் அனுபவத்திலே பார்த்திருக்கேன். அந்த நேரத்துல கம்பி என்ன கட்டடத்தை எட்டி உதச்சிடுவாங்க.
அப்படியா? சரி, நான் அப்ப எப்படியாவது அபிராமியை தேடி கண்டுபிடிக்கிறேன். ம், ஆமா, அபிராமி தான் இல்லையே, இனிமே நீங்க எதுக்கு? இருங்க, இந்தாங்க உங்க சம்பள பணம். இதை வச்சுக்கிட்டு பத்திரமா ஊர் போய் சேருங்க. அபிராமி எங்கேயாவது பார்த்தான்னா அப்புறம் உங்களுக்கு தான் ஆபத்து. ஆ, ஊர் போய் சேருங்க, பத்திரம்.
ம், நீ எதுக்கடி அபிராமியை தேடி போற? அவளே உன்னை தேடி வருவா. அவளால உன் உயிருக்கு தாண்டி ஆபத்து. இந்த நிமிஷத்துல இருந்து எப்ப வேணா அபிராமி உன் உயிரை எடுக்க வருவா. பா. ம்.
என்ன கவி, வந்ததுல இருந்து பேய் அரைஞ்ச மாதிரி நிக்கிற? நீயா பேசுவேன்னு பார்த்தா பேசவே இல்ல.
இது இது எப்படி நடந்ததுன்னே தெரியல.
எது?
முதல்ல கதவை சாத்திட்டு வா சொல்றேன்.
ம், சொல்லு.
நான் அபிராமியை பார்க்க போயிருந்தேன்ல.
அவ உன்னை அடிக்க வந்தாளா?
இல்ல, அவ அங்க இல்ல.
என்ன சொல்ற?
அவ ஜன்னல் கம்பிய வளைச்சு அது வழியா தப்பிச்சு போயிட்டா. அவ எப்ப போனாங்கிறத அவளை பார்த்துட்டு இருந்த மீனாட்சிக்கே தெரியலையே.
நீ சொல்றது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எப்படி ஒரு பைத்தியம் ஜன்னல் கம்பியை வளைச்சு தப்பிச்சு போக முடியும்?
தப்பிச்சு போயிருக்கா. ஜன்னல் கம்பி வளைஞ்சிருந்ததை என் கண்ணால பார்த்தனே. இந்த விஷயம் ராமையாக்கு தெரியவே கூடாது. தெரிஞ்ச அந்த ஆளு என்னை எதிர்க்க ஆரம்பிச்சிருவான். எப்படியாவது அபிராமியை நாம தேடி கண்டுபிடிக்கணும். அப்பதான் அவ பேர்ல இருக்கிற இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் ஷேர் நமக்கு கிடைக்கும்.
அதெல்லாம் இருக்கட்டும், எனக்கு அபிராமி ஓடி போனதுல இன்னும் சந்தேகம் இருக்கு. அவ உண்மையிலேயே பைத்தியமா இருந்தா ஜன்னல் கம்பிய வளைச்சு தப்பிச்சு போக வாய்ப்பே இல்ல. அவ தப்பிச்சு போனது உண்மைன்னா அபிராமி பைத்தியமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்ல.
எப்படி சொல்ற நீ?
பைத்தியம் அடிக்கும், கடிக்கும், சட்டைய கிழிக்கும். யாராவது பக்கத்துல வந்தா மிரட்ட வரும், இல்லனா மிரண்டு ஓடும். ஆனா யோசிச்சு புத்திசாலித்தனமா திட்டம் போடாது.
கரெக்ட். அபிராமி நிஜமாவே பைத்தியமா இருந்தா அவ மீனாட்சி கதவை திறக்கிறப்ப தள்ளிட்டு ஓடி போயிருக்கலாமே.
சோ அபிராமி நம்மள பைத்தியமாக்கிட்டு போயிருக்கா. அவ தெளிவாதான் இருந்திருக்கா. இதை இப்படியே விடக்கூடாது கவி. நீ வேற அவளுக்கு ஸ்லோ பாய்சன் குளிகையெல்லாம் கொடுத்திருக்க. முதல்ல அவ எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிக்கணும்.
ம்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
ஆ வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க. ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா?
ஆ, ரெடி பண்ணியாச்சு sir.
Very good very good. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் உழைப்புக்கு நிச்சயமாக நல்ல பலன் உண்டு. உங்களுக்கு நல்ல எதிர்காலம் இருக்குது.
Thank you sir.
ஆ ஆமாம் மேடம், அன்றைக்கே கேட்கணும்னு நினச்சேன். சார் யார்?
இவர் தான் மிஸ்டர் சித்திரை செல்வன், என்னோட ஃப்ரெண்டு. இவர் தான் இந்த ப்ராஜெக்டில் என்னோட ஒர்க்கிங் பார்ட்னர். இவர் மட்டும் இல்லைன்னா என்னால் இந்த ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை இவ்வளோ சீக்கிரம் ரெடி பண்ணியிருக்க முடியாது சார். வீட்டுக்கு கூட போகலை, எங்கள் வீட்டிலே தங்கி இந்த ப்ராஜெக்டை ரெடி பண்ண ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தார். அதனால தான் நீங்கள் சொன்னபடி ரெண்டே நாளில் இந்த ப்ராஜெக்டை நாங்கள் சப்மிட் பண்ணியிருக்கோம்.
குட், கவலைப்படாதீங்க. நான் உடனடியாக அந்த ஃபைலை சேர்மனுக்கு அனுப்பி வைக்கிறேன். Don't worry.
Thank you sir.
Okay okay, all the best.
Thank you sir. ரொம்ப thanks Ramya.
எதுக்கு?
இல்லை ரம்யா, நான் எப்படி இல்லாம வாழ்ந்தேன். என் வாழ்க்கை என்ன ஆகுமோன்னு எனக்கே தெரியாமல் இருந்தேன். அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில என்னை மனுஷனா மட்டும் மதிக்காம பேங்க் மேனேஜர்கிட்ட என்னை ஒர்க்கிங் பார்ட்னர்னு அறிமுகப்படுத்தினியே, இது இதுக்கெல்லாம் நான் நான் உனக்கு எப்படி நன்றி சொல்லுவேனே தெரியல.
இதுக்கெல்லாம் ஏன்பா எமோஷ்னல் ஆகுற? நீ என் ஃப்ரெண்டு தானே? ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள இதெல்லாம் சகஜம் தானேப்பா. நீ எனக்காக ராத்திரி பகல் பார்க்காம என்னோடே இருந்து இந்த ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் ரெடி பண்றதுக்கு நீ தானே ஹெல்ப் பண்ண. அதுக்கு நான் தான் நன்றி சொல்லணும்.
இல்லை, நீ எனக்கு வெளியில் மரியாதை வாங்கி கொடுத்ததை நான் எப்பவும் மறக்க மாட்டேன். ஆனால் எங்கள் அம்மா என்ன என்னை தப்பாக நினைக்கிறாங்க. அவங்க என்னை நம்பணும்னா, அவங்க மனசை மாற்றணும்னா அது உன்னால் மட்டும்தான் முடியும். நீதான் ரம்யா உதவி செய்யணும்.
சொல்லு, என்ன செய்யணும்?
இல்லை, நம்ம ஆரம்பிக்க போகிற கம்ப்யூட்டர் இன்ஸ்டியூட்டோட திறப்புழாவுக்கு எங்கள் அம்மாவை கூப்பிட்டு அவங்க கையால் குத்துவிளக்கு ஏற்றணும்னு நினைக்கிறேன். அப்போவாது அவங்க என்னை நம்புவாங்கல்ல?
இது என்னடா பெரிய விஷயம்? அப்பா அம்மா ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு வந்து அப்பா கையால ரிப்பன் கட் பண்ணி அம்மா கையால குத்து விளக்கேத்தி அமர்க்கலமா ஆரம்பிப்போம். அதுக்கு முன்னாடி ரெண்டு பேரையும் பார்த்து விஷயத்த சொல்லி ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம் வா.
ரம்யா, இதுக்கெல்லாம் நான் உனக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன்.
சும்மா திரும்ப திரும்ப அதையே சொல்றியே, வா போலாம். என்னாச்சு சித்ரா? என்னாச்சு?
இல்லை, வீடு மாறி இருக்கு.
என்ன?
ரெண்டு நாளாக நான் வரல வேற. இது எங்கள் வீடு தானேன்னு எனக்கே சந்தேகமாக இருக்கு.
யார் சார்? யார் நீங்க? நீங்க பாட்டுக்கு உள்ள வரீங்க?
யாரு யாரு சார்? இது எங்கள் வீடு சார். என் என் அப்பா அம் சார், இங்கே சீனிவாசன் சாந்தா ரெண்டு பேர் குடியிருந்தாங்கல்ல, அவங்கள உங்களுக்கு
அதெல்லாம் தெரியாதுங்க. நேற்று தான் நாங்கள் குடி வந்தோம்.
என்னது குடி வந்துட்டீங்களா?
இதுக்கு முன்ன குடியிருந்தவங்க வீட்டை காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. ஹவுஸ் ஓனர் எங்களுக்கு வாடகைக்கு இந்த வீட்டை விட்டுருக்காங்க. நீங்க வேணா பக்கத்தில் போய் விசாரிச்சு பாருங்களேன். என்னப்பா, உங்க அப்பா அம்மாவை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா பக்கத்தில் போய் விசாரிச்சு பாருங்களேன். போப்பா.
சாரி சித்ரா, எனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு.
சரோஜாக்கா, அக்கா.
என்ன சித்ரா, ரெண்டு நாளா எங்க போயிருந்த? உன்னை ஆளே காணோம்.
அக்கா, அம்மா அப்பா எல்லாம் எங்கக்கா? ஏதோ வீட்டை காலி பண்ணி போயிட்டு தான் சொல்றாங்க. இப்போ அவங்க எங்கக்கா?
என்னப்பா இப்ப வந்து இப்படி கேக்குற? ரெண்டு நாளா நீ வேற வீட்ல இல்ல. முந்தா நாளே ஒரு வேன் வந்து இருக்கிற சாமான்லாம் ஏத்தி போட்டு அமிச்சிட்டாங்களே. வேன் போனதுக்கு அப்புறம் உங்க அப்பாவும் அம்மாவும் வெளியில வந்து வீட்டையே வெறிச்சு வெறிச்சு பாத்துட்டு இருந்தாங்க. நான் என்னமான்னு கேட்டதுக்கு வீட்டை காலி பண்ணிட்டு போறோம்னு சொன்னாங்கப்பா. அப்புறம் எங்க போறீங்கன்னு கேட்டேன். ஏதோ முதியோர் இல்லத்துக்கு போறோம்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
முதியோர் இல்லம்மா?
உன்னை பார்த்தா எனக்கே கஷ்டமா இருக்கு சித்ரா.
எந்த முதியோர் இல்லைன்னு தெரியுமாக்கா?
அதை பத்தி என்கிட்ட எதுவுமே சொல்லலப்பா. நான் வரேன்.